உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போறவர் என்பதை இன்று அறியக்கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார். அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பாய். உபாகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆமென். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போறவர் என்பதை இன்று அறியக்கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார். அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பாய். உபாகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆமென்.